Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்றைக்கி பார்த்தேன் அப்படின்னாக்கா லஞ்ச் பண்ணவே இல்லை, வாங்கிண்டாச்சு. சாதம் மட்டும் நான் குக் பண்ணின்ட்டேன். பக்கத்தில் ஒரு ஹோட்டல்லேருந்து ஜஸ்ட் அ மீல், ஒரே ஒரு மீல் மட்டும் வாங்கிட்டோம். அந்த மீல்லையுமே அந்த பூரி கீரி எக்ஸ்ட்ரா சாதங்கள் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் சாம்பார், ரசம் அண்டு காய் மட்டும் வாங்கிண்டா போகிறோம். ஏன்னா எனக்கு 2 நாளாகவே ராம்நவமிலேருந்தே ஜுரம் வந்துடுத்து. உடம்பு அழுக்கையாகவே இருக்குது, உடம்பு வலிக்கிறது, நல்லா ஜுரம் பளிச்சுன்னு அடிக்கலை, பட் ஓகே உள்ளே அடிச்சுட்டே இருக்குது, ஆக்டிவாக இல்லை உடம்பு, படுத்துகிட்டே இருக்கணும் போல் இருக்குது. ஸோ எல்லா காய்கறிகளெல்லாம் போட்டு ஒரு சாம்பார் பண்ணியிருக்கான். தொண்டைக்காய் போட்டு தேங்காய் போட்ட காய், ஆஸ் யூஷுவல் பெங்களூர் ரசம். அந்த ரசம் நல்லா தக தக தகான்னு ரெட் கலரில் இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி ரசம். ஸோ இன்றைக்கி இப்படி தான் எங்கள் ஆற்றுல தளிகை சாப்பிட்டு போகிறோம் நாங்கள், உடம்பு முடியாததுனால. Bye bye all.